பாருங்க, கீரை பொறிக்க எத்தனை பேர் கீரை பொறிக்க போகிறோம் தோட்டத்துக்கு. பலவிதமான கீரை பாருங்க. ஒதுங்கிட்டாளுங்க. எங்கே உள்ள இங்கே நுழையிறாங்களே. கீரை பறிக்க போகிறோம் கவரோட. அவங்கெல்லாம் முன்னாடி போயிட்டுருக்காங்க. இங்கே பாருங்க, கவர் மெட்ராஸ்க்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு. நாளைக்கு சென்னை. இன்றைக்கே கிளம்புனேன். ஒரு சின்ன இதனால இன்றைக்கி தான் நல்ல வெயில். அதனால் கடலக்காய் காய வச்சு எடுத்து வச்சுட்டு போயிருங்க, இல்லைன்னா பூசணம் பூத்துருன்னு பயங்காட்டிக்கிட்டாங்க. அதனால் நின்ட்டேன். நாளைக்கு காலையில், நாளைக்கு சாயந்தரம் மதியம் ரெண்டு மணிக்கெல்லாம் வீட்டில் இருப்பேன். காலையில் எழுந்திரிச்சுன்னே கிளம்பிடுவேன். பாருங்க, அப்படியே தோட்டத்துக்குள்ளே போகிறோம். வாங்க, கீரை பறிச்சுட்டோம். பாருங்க, எல்லாம் போகிறாங்க. எப்படியாப்பட்ட காட்டுக்குள்ளே கூப்பிட்டு போகிறாங்கன்னு. கீரை பறிக்கிறதுக்கு போகிறோம்லாம். கீரைக்கு கீரைக்கு போயிட்டுருக்காங்க. மாந்தோப்பு இந்த பக்கம், இந்த பக்கம் மாந்தோப்பு, நடுவில் ஒத்தையடி பாதையில். பாருங்க, மாங்காய் தொங்கு. இந்த பாருங்க மாங்காயா
நல்லா பக் பக்கம் நல்லா பிடிச்சி நில்லுங்க கொத்தை.
அப்படியே கொத்து பூச்சி பக்கமா.
ஆ, அப்படி பிடிச்சி நில்லுங்க. அப்படி அப்படி நில்லுங்க.
பாருங்க மாங்காய் எப்படி காய்ச்சிருக்கு.
பந்தாவா பந்தாவா நில்லுங்க அப்படி.
அப்பா செம செம செம. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. எத்தனை மாங்காய் ஒரு கொத்துல அப்படியே சொல சொலையா இருக்கு. எல்லா இடமும் இருக்கு, எல்லா மரத்துலயும். இதோ பாருங்க அங்க. ஐயோ, கால் வைக்கவே பயமா இருக்கே. ஒன்றும் பாம்பு பாம்பு இருக்காதுல்ல.
ஒன்றும் காது போங்க.
ஓ, ஒரே புதர் கீழே கொஞ்சம் காமி கீழே பாரு. இங்க பாருங்க, எல்லாம் செமையா இருக்குது. ஒரு கிலோ விழுவும் போல இருக்கு ஒரு மாங்காய். ஆ, செம்ம வெயிட்டா இருக்குது. ஒரு கிலோ விழுவும். சூப்பரா இருக்கு. கீரை பறிக்க போறேங்க. இருட்டு ஆயிடுச்சு, லேட் ஆயிடும். அப்புறம் நான் ஒரு தடவை எடுக்கலாம். இங்க பாருங்க, கீரை பொறிக்க வந்துட்டு பூரா பச்சை பயிர் போட்டிருக்காங்க. இது ஒரு அண்ணன் வீட்டுக்கு, சித்தப்பார் அண்ணன் வீட்டுக்கு. எல்லாம் விவசாயம் தாங்க. அப்படியே எப்படி பசுமையாக இருக்கு பாருங்க. மாட்டு தீவனம், பச்சை பயிர். அப்படியே கூட்டிகிட்டு போகிறாங்க கீரை பறிக்கலான்னு. வந்துட்டாங்கம்மா கீரை பறிக்க. நான் எந்த கீரைன்னு பறிப்பேன்னா தெரியலையே. பாருங்க, அங்கே இருக்குது அண்ணன் வீடு. அது பாருங்க, அங்கே ஒரு வீடு. அது ஒரு சித்தப்பா பையன் வீடு இருக்கா பாருங்க. பறிக்கிறாங்க பாருங்க.
அது
பூவோடு பறிக்கிறதா இல்லைங்களா?
தெரியல. அப்புறம் எடுத்துக்கலாம். பூவெல்லாம் எடுத்துக்கணும்.
ஏதோ அவங்க கொஞ்சம் கொஞ்சம் பறிக்கிறாங்க, எனக்கு கீரை தெரியலையே. நாங்கள் வேறு எதையா பறிச்சிட்டு போகிறோம் லீலா.
நீங்கள் வேற எதனா பேசிட்டு போறீங்க.
ம் நான் இந்த பூ இருக்கிறத மட்டும் பறிக்கிறேன், மீதி கீரை சோ காமி எனக்கு. இதுலேயே பிறந்து வளர்ந்து இப்போ இந்த கீரை தெரியல எனக்கு. ம் வேற கீரை இருக்கா லீலா? இல்லை அது மட்டும்தான்.
இப்போ நீங்கிறாரு.
அது மட்டும்தான். வாங்க எல்லாம் கீரை பறிக்கலாம். பாருங்க கீரை பறிக்கிறோம். எனக்கு ஒரு கீரை மட்டும்தான் தெரியுது, அதுக்கு மேலே தெரியல. அவங்க ஏதோ இன்னும் பறிக்கிறாங்க, போய் கிட்ட தான் பார்க்கணும். வேறு இந்த ஒரு இந்த பூ எடுத்த ஒரு கீரை மட்டும்தான் எனக்கு தெரியுது, வேற கீரை என்னன்னு தெரியல. அவங்க கிட்ட தான் போகணும். சரி நான் கட் பண்ணுறேன், அப்புறம் போய். பாருங்க கீரை இருக்கிறாங்க. எங்கள் ஹஸ்பண்டுடைய மருமக, எனக்கு மக மம்மின்னு தான் கூப்பிடுவாள். அது எங்கள் மாமா பேத்தி, மகன் பேத்தி. இந்த பொண்ணு எங்கே போனாலும் கூப்பிட்டு வந்துடும். பறிக்கிறாங்க பாரு. ஐயா குட்டீஸு கீரை பறிக்குதுமா, என் செல்ல பொண்ணு கீரை பறிக்குதுமா. பாருங்க சுசீலா என் ஹஸ்பண்ட் காண்பே தங்கி பறிக்கிறா பாருங்க. அவ தான் எனக்கு கீரை பறிச்சு சொன்னேன், எனக்கு கீரை இருந்தாலும் ஒன்று இருக்காங்கன்னு நினப்பான். பாருங்க அதான் கீரை பறிச்சுட்டு அந்த கவர் எனக்கு இந்தாண்டு போகிறது எனக்கு மெட்ராஸ் காலையில். இதுக்காகவே புறப்பட்டு நின்றுட்டேன் மத்தியானம். சரி எல்லாம் கீரை பறிச்சு தரேன் எடுத்துகிட்டு போங்கன்னாங்க. இந்த மாதிரி கீரைலாம் தலைகீழ நின்னா கூட மெட்ராஸில் கிடைக்காது. விதவிதமான கீரைங்கெல்லாம். முன்னாடி ஒரு கவர் போகுது, பின்னாடி அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் மடியில் பறிச்சிட்டாங்க அவங்க வீட்டுக்கு. அவங்கெல்லாம் வெறும் கீரை போட்டு கடைவாங்க, நல்லாயிருக்கும். ம் அவ்வளோதான் வீட்டு வந்துச்சு. இது வரைக்கும் வாக்கிங் வருவேன் டெய்லி. வேணாம் லீலா, போ லீலா, அங்கெல்லாம் கையே வைக்காத.
என்ன இருக்கிறான் வேற பாத்திரம்.
விறகா குழி தவுளு தவுளுன்னு ஒன்று அப்படியே தூக்கிக்கோ, வேறு நல்லா எரியும். அங்கே போய் தட்டிக்கோ விறகு.
நல்லா
அவங்க இங்கெல்லாம் அடு என்ன கேஸ், எல்லார் வீட்லேயும் கேஸ் இருக்கா. நான் பார் வந்து ஒரு நாளைக்கு எடுத்துகிட்டு போ லீலா. பார் வேருங்க கட்டை கட்டையாக இருக்குது.
அதெல்லாம் பொழக்கணும்,
அது எடுத்துதால நோண்டி விட்டுக்கிறாங்க காயணும்.
ஆ ஆமாம், பொழந்துக்கலாமே, தூக்கிட்டு போய் காய வச்சு.
அது பொழக்கணும். அதை
அவ்வளோதாங்க, அதான் வீடு வந்துச்சு. அப்பா இதை பார்க்குறவங்களாம் ஜாலியாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு லைக் பண்ணி விடுங்களேன். பார்க்குறீங்க நிறைய, ஆனால் லைக் மட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க. அந்த லைக் பட்டனை கை வச்சு டச் பண்ணி விடுங்க. ஊர் வந்துருச்சு, ஆறு மணி ஆயிடுச்சு.
போய் எப்படியும் ஒரு ரெண்டு மணி நேரங்க கீரை. வேறு இடத்துக்கு போயிட்டோம் தூரமாக. அங்கே கீரை அவ்வளோவா இல்லை. இங்கே வந்து ஒரு சித்தப்பார் வீட்டு தோட்டத்தில் சோளக்கொல்லையில் கீரை, செம்ம கீரை. அங்கே பாருங்கள் பறிச்சுட்டு போகிறாங்க. நல்ல கீரை எல்லாமே கொழுந்தா. இந்த கீரைக்காகவே புறப்பட்டு நின்றுட்டேன். சரி வாங்கக்கா, இவ்வளோ நாள் இருந்தீங்க, கீரை பறித்து தரேன், சென்னைக்கு எடுத்துகிட்டு போங்கன்னாங்க. நிறைய அஞ்சு வகை கீரை, நிறையா வகை கீரை விதவிதமாக. போய் இப்போ வீட்டில் உட்காந்து எல்லாம் க்ளீன் பண்ணி ஒரு கவரில் போட்டால் காலையில் ஏழு மணிக்கு பஸ்ஸு, அந்த பஸ்ஸில் சென்னை. அப்புறம் பொங்கல். எனக்காக வந்தாங்க. அவங்களும் பறிச்சிட்டாங்க, அவங்க வீட்டுங்களுக்கும் கீரை எல்லாம் முன்னாடி மடியில் போகுது. லீலா இப்படி திரும்பு, எங்க மடியை காணோம். சுச்சிலா நீ திரும்பு. அங்கே பாருங்க, அங்கே பாருங்க வண்டி ஓரம்.
மடியில போட்டா போட்டாச்சு. நான் மயில் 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 ஓடி.
எங்க அச்சிச்சோ போயிடுச்சா?
ஆ, அது குஞ்சு பாருங்க, சின்ன குஞ்சு குஞ்சு போகுதா?
எங்க
அதில் போய் பாருங்க, சின்னது ஒல்லி. அதான் அதான் அதாவது ஓடி பாருங்க, ஓடி.
அச்சிச்சோ கோழி குஞ்சு மாதிரி எல்லாம்.
சின்ன குஞ்சு.
ஆமாம், அம்மா இருப்பாங்க அப்போ.
அது என்ன அவங்க அம்மா கூப்பிடுது பாருங்க.
ஏங்க எங்கம்மா எங்கம்மா அவங்க அம்மா
அதானே இங்கே பாருங்க, வாங்க. இன்னும் கீழே என்ன குஞ்சு பாருங்க. இந்த ரவ ரவ குஞ்சு.
இப்போ தான் பறிச்சிருக்குது.
ஆ, இந்த போய் பாருங்க.
அங்கே பாரு எங்கே போகுது? அம்மா போகுது போதா. அதோ அம்மா குழந்தைங்கள கூப்பிட்டு போகுது பாருங்க. அது பாருங்க, முதல்ல பார்க்காத போயிட்டோம். ஆளுங்க வந்து நீ ஆ அது பாருங்க, அங்கே பாருங்க போகுது.
முன்னே பார்க்காது போயிட்டேன், முன்னே பார்க்காது போயிட்டேன்.
ரெண்டே குஞ்சு தான் இருக்குமோ?
ரெண்டு தான் இருந்திருக்கோம்.
போய் போய்.
இல்லை ஒன்றும் இருக்குதா?
ஏய் முருகா வாங்க, எங்கே ஓடுறாங்க, எங்கே ஓடுற, வாங்க
முருகா வா.
சின்ன சின்ன குஞ்சு
வா முருகா,
பிடிச்சிருந்தா கூட வாங்கிக்கணும்.
வா முருகா.
ஆ ஒன்று விடும் பிடிக்க, பறந்து பறந்து கொத்தி தள்ளிடும்.
எங்கே ஓட்டமா ஓடுற?
அதெல்லாம் ஒன்றும் பண்ணுறதில்ல.
ஆ
அது ஓடிடுச்சு. அது அந்தாட்டி
பாருங்க கூட்டிகிட்டு போகுது. தூரமாக தெரியுதுங்களா மயில்? ரெண்டு குக்கு அழகாக ரெண்டு கு குழந்தைங்க. அதுக்கு ரெண்டு குழந்தைங்கள கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போகிறாங்க பாருங்கள். அந்த பக்கம் ஏறி அதுக்கு போயிடுவாங்க. சூப்பருங்க, வந்ததுக்கு இன்றைக்கி மயில் தரிசனம். பாருங்க நின்று பார்த்துட்டு போகிறாரு. ரெண்டு தானா? இன்னும் இருக்கா? இல்லை.
உள்ளக்கோ ஒன்று
குஞ்சு ரெண்டு தான் போச்சு.
ஆ ஆ அடா அடா போயிடுச்சு.
இருக்கும் போயிடுச்சு.
பறக்குமா மயில்?
சொல்ல
வாங்க, அப்படியே முன்னாடி வருது, வாங்க.
எங்கே வருது?
அது போய் அப்படி போயிடுச்சு.
ஆச்சு பறந்து. ஆ
அதான் ஏறிக்கு தான் போகும் பாருங்க. கருத்து இங்கே
ஆள் குரல் கேட்டால் இன்னும் வராது.
வெளியே தான் போய் ஆகணும்.
ஆ காலைல அஞ்சு மணிக்கே இங்கே வந்து பயங்கரமாக கத்துது லீலா. நிறைய அது ஒன்று ரெண்டு இல்லை, நிறைய அது நம்ம வீட்டு வாசப்படி முன்னாடியே கத்துது. நீ இன்னைக்கு கத்துச்சு அஞ்சு மணிக்கு. நாலரை மணி பாத்ரூம் போனேன். பாருங்க எல்லாம் ஏரிக்கு போகிறது எல்லாம் மேய்ஞ்சிட்டு அப்படியே கிராஸ் பண்ணுது. இப்போ என் குரல் கேட்டோன்னே நின்றுச்சு. ஆண் மயில் அப்படியே பறந்து பெண் மயில்கிட்ட போயிடுச்சு. பறந்து அப்படி போய் அங்கே போய் இறங்கிடுச்சு அப்படியே அந்த மயில்கிட்ட.
எவ்வளோ கீரை பறித்து வச்சு வந்துருக்கு பாருங்க. அதுக்கே புறப்பட்டு ரெடி ஆகிட்டேன். சரி வாங்க கீரை பறிக்க போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. சரி இந்த கீரைலாம் கிடைக்கவே கிடைக்காதுங்க சென்னையில். எவ்வளோ கீரை பாருங்க பறிச்சுட்டு வந்திருக்கேன். போய் எப்போ போனோம், நாலு மணிக்கு போனோம். இவ்வளோ கீரை, விதவிதமான கீரை எல்லாம் அப்படியே டைரெக்டாக பாருங்க. இதில் வேறு கீரை இருக்குது. என்னென்ன கீரை இருக்குது, பண்ணைக்கீரை எனக்கு தெரியல, என்னென்னமோ கீரைங்க எல்லாம். நான் எங்கள் ஹஸ்பண்டு, இன்னும் எங்கள் சொந்தக்காரர், அது அவர் லீலா, சுசீலா எல்லாம் போய் பறிச்சோம். அவங்க மருமக எல்லாம் எனக்கே தான் பறித்து கொடுத்தாங்க. இந்த இந்த ஒரு கீரை தான் எனக்கு தெரியும். இந்த கீரை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்களாம். இதை தான் தேடி தேடி பறிச்சாங்க பாருங்கள். எல்லாம் அங்கே சொந்தக்காரர் தான் எங்கள் சித்தப்பா பசங்கள்லாம் அங்கே வீடுன்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த இடத்துக்கு போயிட்டோம். எல்லாம் தேடி தேடி பார்த்தோம். கடைசியாக சோளக்காட்டில் போனால் எக்கச்சக்கமாக இருக்குது. இந்த பூ வந்தது பண்ணைக்கீரை, தொயிலாக்கீரை, பண்ணைக்கீரை, அப்புறம் இன்னும் நிறைய கீரைங்க. இது ஒரு கீரைங்களா, இது பாருங்க, இது ஒரு கீரை, இது ஒரு கீரைங்களா. அப்புறம் இதோ இது ஒரு கீரை. இந்த கீரைலாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லாம் ஒன்றா போட்டு கலந்தோம்னா. இது ஒரு கீரைங்களா. அப்புறம் ஒரு பூஞ்செடி இருந்தது பாருங்க. அந்த செடி காணுமே எங்கேயோ. அந்த பூவையே ஒரு பூஞ்செடியே கையில் கொடுத்துட்டாங்க, எனக்கு தெரியல பறிக்கன்னு. இதோ ஒரே ஒன்று, அது இலையை மட்டும் பறிச்சுங்களா. அதனால் எங்கடா வாடா வாடா வாடா, இது இல்லை. இந்தோ பூவோட காணும் பாருங்க, கொஞ்சோண்டு பூவோட ஒரு கீரை இருக்குது. மீதெல்லாம் இலையா பறிச்சிட்டோம். இது ஒரு கீரை, அஞ்சு ஆறு கீரைங்க. சரி ஒரு நாள் இத்தனை நாளாக இருந்துட்டோம். எங்கள் பையனை கீ எங்கள் பையனுக்கு கீரைன்னா ரொம்ப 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 இஷ்டம். அதனால் நிறைய பறிச்சிருக்கேன். எல்லாம் டெய்லி கீரை செஞ்சு தரலாம். ஒரு நாளைக்கு பொரியல், ஒரு நாளைக்கு கடைஞ்சி குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா செஞ்சு தரலான்னு தான். சரி இன்னைக்கு ரொம்ப எதிர்பார்த்துருப்பாங்க, வரேன்னு சொல்லி இப்போ சொல்லிட்டேன். வேறு மதியம் கிளம்பி இந்நேரம் மெட்ராஸுக்கு போயிருப்பேன். வருவேன்னு வழி மேலே விழி வச்சு பார்த்துருக்குங்க எங்கள் பேத்தி பேராண்டி. இது ஒரு கீரை பாருங்க. இதெல்லாம் ரெடி பண்ணி இந்த காம்பெல்லாம் இங்கேயே எடுத்துடலாம். இப்போ ஃப்ரீயாக தான் இருக்கேன். நைட்டுக்கு ஏதோ கொஞ்சம் மாவு இருக்குது, ரெண்டு தோசை எல்லாம் ரெடி பண்ணிட்டேங்க. பூரா வீடு ஃபுல்லாக ரெடி பண்ணி எல்லாம் சாமான்லாம் எடுத்து வச்சு பன்னெண்டு மணி பஸ்ஸுக்கு போகலான்னு புறப்பட்டேன். போக முடியல. சரி ரெண்டு மணி பஸ்ஸு போகலான்னா அந்த ரெண்டு மணி பஸ்ஸு இன்றைக்கி வரல.
எப்பயுமே நான் கிளம்புனா அந்த பஸ்ஸு வரது இல்லைங்க, அது வரல. சரி மூணு மணிக்கு போகலான்னா அதுக்குள்ளே இவங்க வந்து என் ஹஸ்பண்ட் வெளியே வேலைக்கு போயிருந்தா வந்து வாங்கக்கா இன்னைக்கு கீரை பறித்து கொடுத்துறேன், ஒரு வாரமாக கேட்டீங்க, நீங்கள் ஊருக்கு போயிட்டுனா என் மனசு கஷ்டமாயிடும், அதனால் வாங்க பறிக்கலான்னு அவங்க மருமகளும் வந்துட்டா, வாங்க மம்மி நானும் வரேன். அவளும் மம்மின்னு தான் கூப்பிடுவா. முக்கால்வாசி பிள்ளைங்க எங்கள் மம்மி தான் என்ன, எங்கள் பேத்தி பேராண்டி எல்லாம் மம்மின்னு கூப்பிடுது, எங்கள் பையன்லாம் மம்மின்னு கூப்பிட்றான்னு எல்லாம் மம்மி தான். அவளும் வந்து வாங்க மம்மி நானும் வரேன் அப்படின்னு சொல்லி அவளும் வந்துட்டா. நாலு பேர் போய் நிறைய கீரைங்க, விதவிதமான கீரை, அவ்வளோ நல்லது உடம்புக்கு இதெல்லாம். அதனால் சரி போ, இன்னைக்கு ஒரு நாள் காலைல எந்திரிச்ச உடனே காலையில் கிளம்பிடுவேங்க. ஏழு மணி பஸ்ஸு கிளம்பிடுவேன், ரெண்டு மணிக்கு வீட்டுக்கு போயிடுவேன். நாளைக்கு லீவாக ஸ்கூலாக இருக்கும், ஸ்கூலாக இருக்கும். பிள்ளைங்க வரத்துக்குள்ளார வீட்டுக்கு போயிடணுங்க. ஒரு ஒன்றரை மணிக்கெல்லாம் கூட போயிடுவேன் வீட்டுக்கு. எதுவும் சாப்பிட மாட்டாங்க, எந்திரிச்சு நேராக வீட்டுக்கு போய் தான் சாப்பிடுவேன். இன்றைக்கி நைட்டே தூக்கம் வராது எனக்கு. ஊருக்கு கிளம்பிட்டேன், குழந்தைங்கள பார்க்கணும், பையனை பார்க்கணும், மருமகளை பார்க்கணும், எங்கள் ரியானை பார்க்கணும், சிம்பாவை பார்க்கணும். எப்படியோ ஒரு வாரம் வேலை இருந்ததுனால அப்படி அப்படியே வேலை செஞ்சுக்கிட்டே இருந்துட்டேன். இன்றைக்கி எல்லா வேலை முடிஞ்ச உடனே வீட்டு ஞாபகம் வந்துச்சு, சென்னை ஞாபகம். அதனால் நாங்கள் இதெல்லாம் கீரை மட்டும் எடுத்துகிட்டு இந்த தண்டு வேணாங்கிறதெல்லாம் கடைசி நேரத்தில் இருட்டாயிடுச்சுங்களா, அதனால் அப்படியே அப்படியே பெருசு பெருசாக கிள்ளிட்டாங்க பாருங்க. இதை இப்போ இதெல்லாம் கீரை மட்டும் எடுத்துகிட்டு வேணுங்கிற கீரை பூச்சி அடிச்சிருந்ததெல்லாம் போட்டு நல்ல கீரையெல்லாம் எடுத்துக்கலாம். எடுத்து நல்லா பேக் பண்ணி இப்பயே வச்சு நல்லா வச்சுட்டேன் பேக் பண்ணி. வாங்க பாருங்க காமிக்கிறேன். இந்த சேனல் பார்க்குறவங்க ஜாலியாக பாருங்கள், எவ்வளோ நல்லாயிருக்கு வில்லேஜ் லைஃபு. இந்த கீரைலாம் கிடைக்கவே கிடைக்காதுங்க உண்மையாலுமே. எல்லாம் தோட்டத்தில் போய் நல்லா பறிச்சுட்டு வந்தோம். எனி டைமு பஸ்ஸு வில்லேஜ் தான், எந்த நேரம் லாரியும் வண்டியும் காரும் போயே தான் இருக்கும். பாருங்க, ஒன் கார் ஒன் ஒரு கார் போனால் ஒரு ஒன் டூ வீலர் எல்லாம் போயிட்டே தான் இருக்காங்க பாருங்க. வருது பாருங்க, வண்டி வந்துகிட்டே இருக்கும், நமக்கு பயமே இல்லை. ரோடு மேலேயே வீடு, பின்னாடி தான் ஊர். எல்லாம் எடுத்து நிறுத்திட்டு பாருங்கள். வண்டி எடுத்து நிறுத்தினா மெயின் காரணம் என்னன்னா இன்றைக்கி ரொம்ப வெயில் அடிச்சுது. அதனால் மூணு கம்பளி நாலு கம்பளி துவைச்சி மிஷினில் போட்டு போட்டேன். கடலக்காய் காய வச்சுட்டேங்க. மெயினாக இருந்ததுக்கு காரணமே ரொம்ப நல்ல வெயில் அடிச்சுது பார்த்தீங்களா. கடலக்காய் காஞ்சிச்சு. சரி இருந்தாலும் அப்படியே பரப்பி விட்டேன். வண்டி எடுத்து உள்ளே நிறுத்திட்டேன் வீட்டுக்குள்ளே. என் ஹஸ்பண்ட் வேலைக்கு போயிட்டான். எல்லாம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஊர்லேருந்து சென்னையிலேருந்து வந்து டிவி நேற்று வந்து அடிச்சு கொடுத்துட்டாங்க முந்தா நேற்று. இந்த மாதிரி வந்தால் இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்ப்போம். எல்லாம் ரெடி பண்ணிட்டேங்க. வருஷம் பாத்திரம் ஃபுல்லாக விளக்கி நீட்டாக எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாவு மீன் தான் என் ஹஸ்பண்டுக்கு கொடுத்துட்டு வந்துடுவேன். அது கொடுக்கலன்னு எடுத்து வச்சேன், போகாதனால அதிலே ரெண்டு தோசை.
எல்லாமே எல்லாம் க்ளீனாக எடுத்து வச்சுட்டு போயிடுவோம். ஒன்று விடாத, ஒரு டம்ளர் கூட விடாத எல்லாம் விளக்கி கழுவி பாருங்கள். பேக் ஒரு பேக் ரெடி ஆயிடுச்சு. எங்கள் அண்ணன் பையனை பப்பாளி பழம் வாங்கிட்டு கொண்டார சொல்லி தோட்டத்துலேருந்து பப்பாளி பழம் வேர்க்கடலை எல்லாம் காய வச்சு எல்லாம் ரெடி பண்ணிட்டுங்க. அடியில் வச்சுட்டோம் பப்பாளி பழம். தெரியுதுங்களா? காயாக பறிச்சுட்டு வந்தோம். மூணு காய் போதுன்ட்டேன். எவ்வளோ வேணாலும் எடுத்துகிட்டு போங்க அத்தைன்னா. என்னால் முடியாது. வேர்க்கடலை உரிச்சது ஒரு ரெண்டு கிலோ இருக்கும். சரி எப்படியும் பொங்கலுக்கு வந்துடும், இன்னும் ஒரு மாதம்தான். அப்போ காரில் எடுத்துக்கலான்னு இதுலேயும் பிள்ளைங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்நாக்ஸு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு எல்லாம் க்ளீனாக பண்ணிக்கிட்டேன் பாருங்கள். இத்தனை கம்பளி போர்வை பெட்ஷீட்டு ஒரு பதினஞ்சு பெட்ஷீட்டு, தலகாணி உரை ஒரு இருபது தலகாணி உரை எல்லாம் துவைச்சி நீட்டாக என் சாரீங்கெல்லாம் துவைச்சி செல்ஃபுங்கெல்லாம் அடுக்கி வச்சு, நான் மட்டும் எங்கள் ஹஸ்பண்ட் வேலைக்கு போயிட்டா வீடு மட்டும் க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. ஃபுல்லாக க்ளீன் பண்ணி பேப்பர் போட்டு கொடுத்துட்டாங்க. பேப்பர் கூட நான் தான் போட்டேன். எல்லாம் இதுதாங்க வேலை ரெண்டு மூணு நாளாக. இன்றைக்கி வேலை முடிஞ்ச உடனே அப்பா ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது பிள்ளைங்க பாவம். இது மாதிரிலாம் பத்து நாள்லாம் வந்திருக்க மாட்டேன். ஒரு மூணு நாள் நாலு நாள் இருப்பேன். சரி எனக்கு மெயினான வேலை அவ்வளோதான். ஃப்ரிட்ஜில் எதுவும் அதிகமாக வைக்கல இந்த நேரம். இன்னும் கரண்ட் ஆஃப் பண்ணி வச்சிடுறாங்க பிள்ளைங்க பசங்க வந்து. அவ்வளோதாங்க, சென்னை கிளம்புற வேலை தான். இது பார்க்குறவங்கெல்லாம் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு பாருங்களேன். நிறையா பார்க்குறீங்க, ஒரு பத்து லைக் கூட வர மாட்டேங்குதுங்க. நிறையா இரநூறு முந்நூறுன்னு பார்க்குறீங்க. பார்க்குறவங்கெல்லாம் ஒரு லைக் பண்ணி விடுங்களேன். நான் எல்லா இதுக்கும் பார்த்தேன்னா லைக் பண்ணுவேங்க. நீங்களும் அப்படியே லைக் பண்ணுங்களேன். நீங்கள் லைக் பண்ணாதான் எனக்கு ஒரு முன்னேற்றம். கட்டாயம் லைக் பண்ணுவீங்களா? பண்ணுவீங்க.